அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான வீடியோங்க. ஒரு ஒரு பயங்கரமான ஒரு வீடியோ. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம நேத்திக்கு மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் பார்த்துருந்தோம். நம்ம எடிட்டர் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். அது வந்து எங்கனக்குள்ளன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் கார் நிற்கிது பார்த்தீங்களா? விஜய் கார் நிப்பாட்டுறாரு இல்லையா அவங்க வீட்டு வாசலில், அந்த இடத்துல இருந்து நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு விஜய் சித்தி வந்து அதே இடத்துல இருந்து தான் அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. வாசலில் வச்ச பயங்கரமான ஆர்குமெண்ட் நடக்குதுங்க, பயங்கரமான பிரச்சனை நடக்குது. அதுதான் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத, பெரிய பெரிய சம்பவத்தை பண்ணுறாங்க அப்படிங்கிறது. செகண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் சித்தி புது குடும்பம் உள்ளே வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சென்னைக்கு வந்திருக்காங்கங்க. சென்னையில் விஜய் வீட்டில் அவங்க வந்து ஷூட் பண்ணுறாங்க, அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்காங்க. இப்போ கங்காவோட சித்தியா சித்தி பொண்ணாக இருக்காங்க இல்லையா, தங்கச்சியா, அவங்க வந்திருக்காங்க. அவங்க அம்மா கேரக்டர் பண்ணுறாங்களே சித்தி, சந்தானத்தோட செகண்ட் ஒய்ஃபு, அவங்களுமே சென்னைக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து இங்கே விஜய் வீட்டுக்கு எப்படி வந்தாங்க தெரியாமல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போயிட்டாங்களா, அந்த வந்து சண்டை போடுறாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிச்சா முடியலான்றது அது நமக்கு இன்னும் தெரியலை. அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் கூட வரல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வீட்டில் வந்து சந்தானத்தோட செகண்ட் ஒய்ஃபு வந்திருக்காங்க அப்படின்னா, சாரதா எப்படி அதை அலோ அலோவ் பண்ணாங்க, அவங்க எப்படி அதை வந்து ஏற்கனவே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற டைமில் அவங்க வந்து எப்படி காவேரி வீட்டுக்கு வர்றதுக்கு சம்மதிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இதெல்லாம் சுற்றி சுற்றி நடக்கிறப்போ யார் கிளப்பி விட்டா, யார் என்ன பண்ணாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. பயங்கரமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? சூப்பருங்க. முக்கியமாக வந்து விஜய் சித்தி அதாவது அப்டேட் கொடுத்துருக்காங்க, காவேரி சித்தி வந்ததை. அது எனக்கு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ அன்பு, பசுபதி இவங்கெல்லாம் வந்து சைலண்ட்டாக இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வி பெருசாக இருக்கு இல்லையா? பார்ப்போம் என்னெல்லாம் பண்ணி வர்றாங்க, என்னெல்லாம் அடுத்தடுத்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜயும் காவேரியும் விஜய் வீட்டு முன்னாடி, அதாவது வாசலில் அந்த கார்டனில் வச்சு பெரிய சண்டை நடக்குது. யாருக்குன்னு தான் தெரியலை. பெரிய பெரிய சண்டை நடக்குது, வீட்டுக்குள்ளே விட மாட்டுறாங்க. ஒரு ரொம்ப நேரமாக வந்து அந்த இடத்துல தான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாள் மூணு நாள் ஆர்குமெண்ட்டு நம்ம கொண்டு போவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எது எப்படியோ நம்ம விஜய் காவேரிக்கு எதுவும் நடக்காமல் நல்லபடியாக அவங்க இருந்தாங்கனாலே போதும், நமக்கு வந்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். விஜய் சித்தி, அதாவது விஜய் சித்தி, காவேரி சித்தி எல்லாரையுமே வந்து விஜய் சமாளிச்சிருவார். அதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்து சரி பண்ணிடுவார் அப்படின்னு தான் எனக்கு பெரிய பெரிய நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க இல்லையா? இவ்வளோ பெரிய விஷயம், அது வந்து சூப்பரான விஷயம் இல்லையா? பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? காவேரி ஒன்று வந்து இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் காணலை, கங்கா இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க இங்கே வந்து அப்படிங்கிறத பார்க்கணும். அது சித்தியோட ஒய்ஃபு, அதாவது சித்தப்பா, அது எப்படி சொல்கிறதுன்னே தெரில.
கங்கா சித்தி பொண்ணோட உட்காந்துருக்காங்க.